கத்திரிக்காவை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரியான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி செஞ்சு பாருங்கள். செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். முதல்ல கத்திரிக்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா காட்டன் துணியை வச்சு நல்லா ஈரம் இல்லாத அளவுக்கு நம்ம தொடச்சி எடுத்துக்கிடலாம். நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கத்திரிக்காவை நம்ம விருப்பம் போல் எப்படி கட் பண்ணணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கிரேவிக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மிளகு சீரகம் தாளித்ததும் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ண வெள்ளைப்பூடும் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். கூடவே தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மல்லித்தூள் மிளகாத்தூள் இதையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். கடைசியாக துருவன தேங்காவை ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு அதையுமே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்தோன்னு வைங்களேன், மசாலா ரெடி ஆயிரும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிடலாம். அடுத்ததாக ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு கத்திரிக்காவையும் சேர்த்துட்டு நல்லா சுருள சுருள நாலா பக்கமாக இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டு வதக்கி எடுக்கணும். கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க இந்த மசாலாவையும் சேர்த்துட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியும் சேர்த்துட்டு கல்லுப்பு சேர்த்து விட்டுறலாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் கொதிக்க வச்சு இறக்கிட்டு அதுக்கப்புறமா சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.